Siva sir, Siva sir, Siva sir, எங்க இருக்கீங்க? சிவா சார், எங்க இருக்கீங்க? Siva sir, Siva sir, Siva sir, Siva sir, ஐயோ Siva sir, Siva sir, Siva sir, எந்திரிங்க சிவா சார். சிவா சார், என்ன பாருங்க, நான் சக்தி வந்திருக்கேன். சிவா சார் எழுந்திருங்க. சிவா சார், சிவா சார் எழுந்திருங்க, நான் சக்தி வந்திருக்கேன். சிவா சார், ஐயோ ஐயோ ரத்தம். Siva sir, Siva sir, Siva sir, எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் இந்த உலகத்துல எனக்குன்னு ஒரு ஆதரவு இருக்குன்னு நான் நம்பினது உங்களை மட்டும்தான் சிவா சார். இப்ப நீங்களும் என்னை விட்டு போயிட்டீங்களே சிவா சார். இப்படி எனக்கு பிடிச்சவங்க எல்லாருமே என்னை விட்டு போறதுக்கு பேசாம அந்த கடவுள் என்ன சாகடிச்சிடலாம்ல. சிவா சார் எழுந்துருங்க. சிவா சார், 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 நான் இவ்வளவு தூரம் புலம்புறது உங்க காதுல விழலையா? சிவா சார், நீங்க மட்டும் இப்ப எழுந்திருக்கலன்னா இதே இடத்துல நானும் செத்துறேன். சிவா சார், என்னால முடியல. எந்திரிங்க சிவா சார், எந்திரிங்க சிவா சார். சிவா சார், ஐயோ ஐயோ சிவா சார் எழுந்துருங்க. சிவா சார், உங்களுக்கு எல்லாமே ஞாபகத்துக்கு வந்துருச்சுன்னு சொன்னீங்களே சார், எந்திரிங்க. பேசாம நம்ம யார் கண்ணிலையும் படாம எங்கேயாச்சும் போய் நிம்மதியா வாழலாம். எந்திரிங்க சார். ஆனா தயவு செஞ்சு என்னை ஏமாத்திட்டு போயிடாதீங்க சிவா சார். தயவு செஞ்சு என்னை ஏமாத்திராதீங்க Siva sir, please Siva sir, Siva sir. யாராச்சும் இருக்கீங்களா? தயவு செஞ்சு எனக்கு வந்து உதவி செய்யுங்க. என் வீட்டுக்காரரை யாரோ கத்தியால குத்தி இருக்காங்க. யாராச்சும் இருந்தா வாங்க. யாராச்சும் இருக்கீங்களா? ஐயோ Siva sir, Siva sir, Siva sir எழுந்துருங்க. நீங்க எவ்வளவு பேருக்கு உதவி பண்ணிருக்கீங்க, ஆனா உங்களுக்கு உதவி பண்ண யாருமே இல்லையே. ஐயோ சிவா சார், சிவா சார் எழுந்துருங்க. சிவா சார், என்னோட வாழ்க்கையில என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிக்க போறனோ அதை என் கண்ணால பார்க்கணுமா? சிவா சார், ஆமா ஆமா, சிவா சாருக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுமா. சிவா சார், சிவா சாருக்கு எதுவும் ஆகக்கூடாது. சிவா சார் எந்திரிங்க. சிவா சார் எந்திரிங்க. ஐயோ.